கனடா மெக்சிகோ வழியாகத்தான் இந்த போதை வஸ்துக்கள் அமெரிக்காவுக்குள் வருகின்றன. இந்த 25% டாக்ஸுக்கு எதிராக கனடாவும் எதிர்வினை ஆற்றியிருக்கிறது. அதாவது ட்ரம்பினுடைய மிக நெருங்கிய நண்பனாக இருக்கின்ற எலான் மஸ்க் தயாரிக்கின்ற டெஸ்லா காருக்கு 100% வரி வசூலிப்பை கனடா அறிவித்திருக்கிறது. எனவே அவர்கள் அமெரிக்கா வந்தால் அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்குள் மிக மிக இலகுவாக உள்நுழையக்கூடிய ஒரு தன்மை இருந்து வந்தது. எனவே அவற்றினூடாக அவர்கள் உள்நுழைந்து இங்கே கனடாவுக்குள்ளே இலகுவாக வந்து விடுவார்கள். கனடாவில் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? புலர்ந்திருக்கின்ற பொழுது எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலிக்குள் வரலாம் என நினைக்கின்றேன். நல்லது உறவுகளே, யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீர்கள் என்றால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரக்கூடிய மாதிரியாக இருக்கும். இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ட்ரம்பினுடைய இந்த இறக்குமதி வரி அமுலுக்கு வருகிறது. 25% கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு 25% வரி வசூலிப்பு ட்ரம்பினால் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இது ஏற்கனவே உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. ட்ரம்ப் வந்து பிப்ரவரி மாதத்தோடு கனடாவுக்கான வரியினை அறவிடப் போகிறார்கள் என்று. இது கனடாவுக்கு மாத்திரமல்ல, இது மெக்சிகோ, சீனா போன்றவற்றுக்கும் இது இப்பொழுது வரியினை விதித்திருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். சீனாவிற்கு 10 விதமான வரிகளையும் அவர் அறிவித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வரி வசூலிப்பு கனடியர்களை பாதிக்கின்ற அதே வேளையில் கனடியர்களை எப்படியாக பாதிக்கப் போகிறது என்றால், ஏற்கனவே கனடாவிலே வேலையின்மை ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. கனடாவில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது வேலை இல்லை. இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இங்கிருந்து உற்பத்தியாகி கனடாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களின் கேள்வித்தரம் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. 25% மேலதிக வரியினை கொடுத்து இந்த பொருட்களை வாங்க வேண்டும் என்ற ஒரு நிலை வருகின்ற வேளையில் அமெரிக்கர்கள் இந்த பொருட்களை தவிர்ப்பதற்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. எனவே அவற்றை அமெரிக்காவிலே உற்பத்தி செய்யலாம் என்று சொல்லி ட்ரம்ப் நினைத்திருக்கலாம். அதனால் தான் அவர் இப்படியான ஒரு வரி வசூலிப்பை கொண்டு வந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இவர்கள் விரித்திருக்கின்ற இந்த 25% டாக்ஸுக்கு எதிராக கனடாவும் எதிர்வினை ஆற்றியிருக்கிறது. அதாவது ட்ரம்பினுடைய மிக நெருங்கிய நண்பனாக இருக்கின்ற எலான் மஸ்க் தயாரிக்கின்ற டெஸ்லா காருக்கு 100% வரி வசூலிப்பை கனடா அறிவித்திருக்கிறது. கனடாவிலே அதிக விற்பனையாகின்ற டெஸ்லா Y, Tesla 3 போன்ற கார்கள் கனடாவிலே தான் அதிகம் விற்பனையாகி இருக்கின்றன. எனவே இவற்றுக்கான வரியினை கனடா அதிகரிக்கப் போகிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், எலக்ட்ரிக் கார்களை கனடா வரவேற்கின்ற ஒரு நாடாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எதிர்காலத்தில் இதெல்லாம் எலக்ட்ரிக் ரகமாக மாறப்போகிறது. எனவே அந்த எலக்ட்ரிக் காரினை கனடா வரவேற்றிருந்தது என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. இப்பொழுது எலான் மஸ்க் தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முக்கிய காரணமாக ட்ரம்போடு இருந்து வருகின்றார் என்ற காரணத்தை கருத்திலே கொண்டு கனடாவும் அதற்கு எதிர்வினை ஆற்ற இருக்கிறது. இப்பொழுது டெஸ்லாவுக்கான வரி வசூலிப்பு கூட்டப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் அடுத்து வருகின்ற எலக்ட்ரிக் வெஹிக்கிள், அதாவது சைனாவிலிருந்து வருகின்ற எலக்ட்ரிக் வெஹிக்கிள்கள், வேறு நாடுகளில் இருந்து வருகின்ற எலக்ட்ரிக் வெஹிக்கிள்கள் கனடாவிலே இறக்குமதி செய்யப்பட போகிறது. இதனால் எலான் மஸ்கினுடைய இந்த டெஸ்லாவினுடைய வருமானம் வீழ்வதற்குரிய சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அதே வேளையில் இந்த டொலர் பெறுமதியை அமெரிக்க டொலரின் பெறுமதியோடு ஈக்குவல் செய்ய போகிறார்கள். அதாவது சாதாரணமாக $77 இருந்த கனடிய டொலர் இப்பொழுது அமெரிக்க டொலரின் பெறுமதிக்கு உயர்த்தப்பட போகிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்ற கருத்து. ட்ரம்ப் தங்களது டொலரை எப்பொழுதும் அவர்கள் உயர்ந்ததாகத்தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்பொழுது கனடா அரசாங்கம் எடுத்திருக்கின்ற இந்த நடவடிக்கையை அமெரிக்கர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது. அதாவது எதிர்காலத்தில் என்ன நடைபெறப் போகிறது என்பது தெரியாமல் விளையாட்டு பிள்ளைத்தனமாக ட்ரம்ப் எடுத்த ஒரு செயற்பாடாகத்தான் இது இருந்து வரப்போகிறது. அதைத் தொடர்ந்து அமெரிக்காவிற்கும் இப்பொழுது சில முட்டுக்கட்டைகள் வந்திருக்கிறது. ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் 2 விமான விபத்துகள் அங்கு இடம்பெற்றிருக்கின்றன. முன்னதாக இடம்பெற்ற ஒரு விமான விபத்து உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஒரு ஹெலிகாப்டர் அங்கே இருக்கின்ற விமானம் ஒன்றோடு மோதியதில் 60க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகி இருக்கிறார்கள். உண்மை நிலைமை இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் அது பறப்பதற்குரிய உயரத்தை விட மேலதிக உயரத்தில் பறந்ததால் தான் இந்த விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் மற்றும் ஒரு விமான விபத்து இப்பொழுது ஒரு கட்டிடத்தோடு விமானம் போய் மோதியதில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த மோதுண்டதில் கிட்டத்தட்ட 4 பேர் அல்லது 3 பேர் 4 பேர் பலியாகி இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற அதே வேளையில் உத்தியோகப்பற்ற தகவலாக 6 பேர் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அது சிறிய ரக விமானமாக இருப்பதால் அதில் ஒரு குழந்தையும் இருந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆம்புலன்ஸ் தரப்பு தகவல்களின்படி 3 பேர் அதிலே இருந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்ற விவரம் இதுவரை வெளியிடப்படவில்லை. இதே வேளையில் இந்தியாவுடனான உறவையும் ட்ரம்ப் முறித்துக் கொள்வதற்கு எத்தனித்துக் கொண்டு இருப்பதாக தெரிகிறது. எது எப்படியோ இவர் தொடுத்திருக்கின்ற கருத்து என்னவென்றால், அதிகப்படியான போதைப் பொருட்கள், அதிகப்படியான நாடு கடத்தல்கள், சட்டவிரோதமாக உள்நுழைகின்றவர்கள் மெக்சிகோ மற்றும் சீனா வழியாக அமெரிக்காவுக்குள் வந்து அங்கிருந்து கனடாவுக்குள்ளே வருகிறார்கள். இதனால் தான் நாங்கள் இந்த கனடா மீதான இந்த வரியை இறக்கி இருக்கிறோம். ஏன்னா கனடாவுக்கு நாங்கள் அதிக தடவை எச்சரிக்கை விடுத்திருக்கின்றோம், இப்படி நடக்க வேண்டாம், இதை தடுங்கள், இவற்றை தடுங்கள் என்று நாங்கள் தெரிவித்திருந்த வேளையிலும் அவர்கள் இவற்றை கருத்திலே கொள்ளாதபடியால் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் அமெரிக்காவிலே வந்து கனடாவுக்குள்ளே வருகிறார்கள். அதே போன்று கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்குள்ளே வருகிறார்கள், மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்குள் வருகிறார்கள்.
இவற்றை தடுக்கும் முகமாகத்தான் நாங்கள் பல தடவை எச்சரிக்கை விட்டும் கனடா அவற்றை கருத்திலே கொள்ளவில்லை என்றும் சொல்கிறார். அதே வேளையில் அதிகப்படியான போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன என்று சொல்லப்படுகிறது. அதாவது அமெரிக்காவில் இருந்து வந்து கனடாவில் இருக்கின்ற விளைநிலங்களை வாங்கி அங்கே கஞ்சாக்களை பயிரிட்டு அவற்றை அறுவடை செய்து அமெரிக்காவிலே அவர்கள் விற்பனை செய்கிறார், மெக்சிகோவுக்கு கொண்டு செல்கிறார்கள். இப்படி ஒரு தன்மை இருக்கின்றபடியாலே தான் நான் இவற்றின் மீது இப்படியான ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டிருக்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இப்படியாகவும் ஒரு தன்மை இருந்து வந்து கொண்டிருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் பாதிக்கப்பட போவது அவற்றை வாங்குகின்ற வாடிக்கையாளர்கள். அதே வேளையில் அமெரிக்காவிலே இருக்கின்ற சட்டவிரோத குடியேற்றவாசிகள், சட்டவிரோத செயல்களிலே ஈடுபட்டு வருகின்றவர்களை ட்ரம்ப் கோத்தமாலா என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்துக்கு நாடு கடத்தப் போவதாக தெரிவித்திருக்கிறார். அது மிகவும் கொடூரமான ஒரு சிறைச்சாலை என்று சொல்லப்படுகிறது. இது பல இந்தியர்களையும் இலங்கையர்களையும் பாதிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்தியாவிலிருந்து வந்தவர்களும் இலங்கையிலிருந்து வந்த குடியேற்றவாசிகள் அமெரிக்காவிலே கூடுதலாக இருக்கிறார்கள். அவர் அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு வருவதற்கும் அதை ஒரு பாதையாகத்தான் அவர்கள் பாவித்து வந்தார்கள். முன்னரெல்லாம் உங்களுக்கு தெரியும், பல சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் வேறொரு நாட்டிலிருந்து அமெரிக்காவிற்கு வந்துவிட்டால் அமெரிக்காவிலிருந்து இலகுவாக கனடாவுக்குள் வந்துவிடலாம் என்று ஒரு வழிமுறை இருந்து வருகிறது. என்னென்னு சொன்னால் அமெரிக்கா போர்டரை அவர்கள் தாண்டுவது மிகவும் இலகுவான ஒன்றாக இருந்து வந்தது. எனவே அவர்கள் அமெரிக்கா வந்தால் அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்குள் மிக மிக இலகுவாக உள்நுழையக்கூடிய ஒரு தன்மை இருந்து வந்தது. எனவே அவற்றினூடாக அவர்கள் உள்நுழைந்து இங்கே கனடாவுக்குள்ளே இலகுவாக வந்து விடுவார்கள். அதே நேரத்தில் கனடாவிலே ஒரு சட்ட சிக்கல் ஏற்படுகிறது. கனடாவிலே தங்கள் இருப்புக்கு ஒரு கேள்விக்குறி வருகின்ற வேளையில் அவர்கள் இலகுவாக அமெரிக்கா போர்டரூடாக தாண்டி கனடாவை கடந்து கனடிய போர்டரை தாண்டி அமெரிக்காவுக்குள்ளே சென்று விடுவார்கள். அதே வேளையில் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுகின்ற பலரும் சில சில சட்டவிரோத செயல்கள் இங்கே இருக்கிறது. அந்த சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுகின்றவர்கள் அமெரிக்காவிலே சட்டவிரோத செயலை செய்துவிட்டு கனடாவுக்குள்ளே வந்து விடுவார்கள். கனடாவில் சில சட்டவிரோத செயல்களை செய்துவிட்டு அமெரிக்காவுக்குள்ளே சென்று விடுவார்கள். மெக்சிகோவில் இருந்து வந்து கனடாவுக்குள்ளே சில சட்டவிரோத செயல்களை செய்துவிட்டு கனடாவுக்கோ மெக்சிகோவுக்கோ திரும்பி போய்விடுவார்கள். அதே ஒன்று மெக்சிகோவில் இருந்து வந்து கனடாவிலும் சில சட்டவிரோத செயல்களை செய்துவிட்டு திரும்பி போகக்கூடிய ஒரு நிலைமைதான் இதுவரை இருந்து வந்தது. எனவே இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டு, இப்படியான ஒரு தன்மையை கருத்திலே கொண்டுதான் இப்படியான ஒரு சட்டம் இறுக்கத்துக்கு வந்திருக்கிறது. இது எப்படி எங்களை பாதிக்கப் போகிறது என்பதை நாங்கள் பார்த்தால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். பலர் இங்கு இருக்கின்ற கனடிய நிறுவனங்களிலே வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். கனடாவில் இருக்கின்ற பல கம்பெனிகளில் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். கனடாவில் இருக்கின்ற பல உணவு தயாரிப்பு நிறுவனங்களில் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். இவையெல்லாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது.
மின்சாரம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதே போன்று கார் உதிரி பாகங்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட போகிறது. காட்டு விறகுகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இவற்றிலெல்லாம் வேலை செய்பவர்கள் இங்கிருக்கின்ற வேலையாட்களாகத்தான் இருக்க போகிறார்கள். எனவே அங்கே 25% இறக்குமதி வரி கூடப்படுமாக இருந்தால் 25% கொடுத்து இந்த பொருட்களை வாங்குவதை விட அமெரிக்காவிலே அவற்றை வாங்கிவிடலாம் என்ற மக்கள் நினைப்பார்களாக இருந்தால் இந்த பொருட்கள் அமெரிக்காவிலே ஒரு நல்ல நிலைமைக்கு விற்பனையாகிவிடும். எனவே இங்கிருக்கின்ற பொருட்கள் வாங்குகின்ற தன்மை குறைந்துவிடும், உற்பத்திகளும் குறைந்துவிடும். உற்பத்திகள் குறைகின்ற வேளையில் இங்கிருப்பவர்களுக்கு வேலை இல்லாத தன்மை வரும். ஆனால் வேலை இழப்பவர்களுக்கு இந்த கனடிய அரசாங்கம் தாங்கள் உதவி செய்ய போவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த பெண்டமிக் காலங்களிலே காசு வழங்கப்பட்டது போன்று இவர்களுக்கும் அந்த பணங்கள் வழங்கப்பட இருப்பதாக தெரிவித்து இருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த அண்மையிலே இந்த பதவி விலகிய நிதியமைச்சர் கிறிஸ்டியானோ ஃப்ரீடல் ஒரு தகவலை தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் அவர்களது, அதாவது அமெரிக்கா விடுக்கின்ற இந்த வரி விதிப்புக்கு எதிராக நாங்களும் எதிர்வினையாற்ற தயாராகிவிட்டோம். அவர்களுக்கு எதிரான செயற்பாடுகளை நாங்களும் செய்வதற்கு ஆயத்தமாகிவிட்டோம். சில பொருட்கள் அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்குள் வருகின்றன, அவற்றுக்கு நாங்கள் வரி விதிக்கப் போகிறோம் என்று ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர்களது இந்த போராட்டம் சில வழிகளில் எங்களை பாதிக்கக்கூடும், சில வழிகளில் அல்ல, எங்களை பாதிக்கும், முற்றுமுழுதாக பாதிக்கப் போகிறது. எது எப்படியோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று. சரி உறவுகளே, யாராவது முதல் தடவையாக எனது காணொலிக்கு வந்திருக்கீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.